ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களில் ஒருத்தியாக பாரதி வரதராஜன். ரொம்பவே ஒரு அற்புதமான ஒரு புத்தகம் நம்மக்கிட்ட இருக்குது. சூப்பரான ஒரு புத்தகத்தை பற்றி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம், மாயாஜாலம். 28 நாட்களில் நம்மளோட லைஃப்பை வந்து நம்ம எந்த அளவுக்கு நம்ம பாசிட்டிவாகவும் நமக்கான லைஃபாகவும் மாற்ற போகிறோம் அப்படின்றத பற்றி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த 28 நாள் பயிற்சியோட இரண்டாவது நாளான இன்று என்னன்றதை பார்க்கலாம் வாங்க. உங்களுடைய தற்போதைய ஆசீர்வாதங்களை நினைத்து பாருங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இப்போ நம்ம எப்படி இருக்கிறோம், இந்த ஒரு நிலைக்கு வந்துட்டு நம்ம ஃபஸ்ட்டு கிராட்டிடியூடோடு நம்ம வந்து இருக்கணும். பழையசு முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். மறுபடியும் அது வந்து நமக்கு வந்து கிடைக்கவே கிடைக்காது. முடிஞ்சு போனது முடிஞ்சு போனது தான். ஸோ அதை பற்றி கொஞ்சம் கூட யோசிக்காமல் இப்போ நம்ம எப்படி இருக்கோமோ இந்த நிலைக்கு நன்றியோடு நம்ம இருக்கணும், எப்போவுமே வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஒரு குட்டி கதை வந்து ஒன்று பார்க்க போகிறோம் நம்ம. வெளிநாட்டில் அதாவது ஒரு அப்பா மகன், அந்த குழந்தைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு இனம் புரியாத வந்துட்டு ஒரு நோய் வந்து வந்திருக்குது. ஸோ அந்த நோய் சரி பண்ணுறதுக்கு அவர் என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு யோசிக்கும் போது இந்த சீக்ரெட் அப்படின்ற படத்து மூலமாக வந்துட்டு பார்க்குறாரு அவர். அதுக்கு என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, கூழாங்கல் ஒன்று கையில் எடுத்துக்கிட்டு என் மகனுக்கு வந்து சரியாயிடுச்சின்னு சொல்லிட்டு விசுவலேஷன் வந்து பண்ணுறாரு. ஸோ அதை நினச்சி தினமும் அவர் பண்ணும்போது அவர் மகன் அவரும் நினச்ச மாதிரி ரொம்ப ஆக்டிவாக நார்மலாகிட்டான். ஸோ அவர் போய் டெஸ்ட் பண்ணுறாரு, ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ அதே மாதிரி தான் நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, ஒரு கூழாங்கல்ல போயிட்டு நம்ம தேடி எடுக்க போகிறோம். அந்த கூழாங்கல் வந்துட்டு வெறும் கல் கிடையாதுங்க, நமக்கான மேஜிக் ராக் அது. அந்த ராக்கை என்ன பண்ண போகிறோம்னா, நம்மளோட வாழ்க்கை முழுக்க இன்னையிலேருந்து நம்மளுடைய வாழ்க்கை நெடுகிலும் அதை வந்து நம்ம வந்து யூஸ் பண்ண போகிறோம். அந்த கல் கண்டிப்பாக உங்கள் வீட்டுக்கிட்டேயோ இல்லை உங்கள் வீட்டில் தோட்டத்துலேயோ இல்லைன்னா ஆறு இருந்துச்சுன்னா ஆறு, அப்படி இல்லைன்னா அந்த பார்க்கு, இது மாதிரி எங்கே வேணாலும் கிடைக்கும். சின்னதாக நம்ம கைக்கு அடக்கமாக வந்துட்டு கிடைக்கிற மாதிரி பார்த்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. அது எடுத்துக்கிட்டு அந்த அதாவது அந்த மேஜிக் ராக்கை உங்கள் கையில் அடக்கிக்கிட்டு இன்றைக்கி வந்து செகண்ட் டேக்கான கிராட்டிடியூட் வந்து எழுத போகிறோம். யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஃபேமிலிக்கு. யாராவது நமக்கே தெரியாமல் இருக்கலாம், நம்ம தாத்தா கிட்ட கேட்டால் சொல்லுவாங்க, பாட்டி கிட்ட கேட்டால் சொல்லுவாங்க, அம்மா அப்பா யார்கிட்ட கேட்டாலும் சொல்லுவாங்க. அவங்க மூலமாக இது வந்து நமக்கு நடந்ததுன்னு சொல்லிட்டு இது மாதிரியான உறவுகளுக்கு வந்து நம்ம நன்றி உணர்வு எழுத போகிறோம். 10 பேருக்கு எழுதிட்டு நன்றி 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 அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து சொல்லி முடிக்க போகிறோம். அந்த கிராட்டிடியூட் வந்து தொடரப்போகுது. வாங்க நாளைக்கு என்னன்றதை நம்ம பார்க்கலாம். Thank you friends. ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you universe, thank you all.